Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
அசத்தல் என்றால் மன்னர்கள் காமெடி பஞ்சம் இல்லை, எங்குமே தஞ்சம் இல்லை, சூப்பர் ஷோ இதுதான். அல்போன்சா பல்பா பல்பா அல்போன்சா கில்பா கில்பா ஓஹோ பெங்களூரா பங்கனப்பள்ளி ஆந்திரா ஆந்திரா ருமாலி ரொட்டி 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 பாயா பாயா.
ஏன் அவரை கழுதைன்னா அவ்வளோ பொதி சுமந்த மாதிரி எப்போவுமே சலவை துணி வெள்ளை துணி மட்டும்தான் கொடுப்பீங்க. அது ஸ்டாண்டப் காமெடி சொல்கிறவங்க எல்லாருமே முத்தாய்ப்பா இந்த புடவைக்கு பார்டர் மாதிரி அதில் ஒரு தத்துவம் சொல்லணுங்கிறத இவர் தான் உருவாக்கியே விட்டார்.
ஆ இல்லை, அந்த ஒரு சிந்தனை வரவேற்க வேண்டிய விஷயம் அது. நன்றி நன்றி முத்து. நல்ல அந்த ம- மண் வாசனையோட வாசனை மாறாமல் எங்கே போனாலும் நமக்கு அந்த தாய்ப்பால் குடிச்ச மாதிரி அந்த வாசனை, எழுத்துக்கள், உச்சரிப்பு, அந்த இழுவை அதெல்லாம் அப்படியே அப்படியே ஒரிஜினலாக இருக்குது. இது நமக்கு எனக்கு இப்போ என்னை நடிகனா நான் அப்ரூவ் ஆனது காரணம் அந்த மொழி தான், அந்த வட்டார வழக்கு தான் என்னை நடிகன் அப்ரூவ் ஆச்சு.
தம்பி ஒரு ரூபா நோட்டில் உலகமே தெரியுதாடா அப்படின்னு இருக்காரு. அப்படியா, என் சிவப்பு சைக்கிள் ஒன்று காணாமல் போச்சு தெரியுதான்னு பாருங்க அப்படின்னு இருக்கான். அவர் பாடம் நடத்திக்கிட்டே இருக்காரு. கடைசி பெஞ்சில் ஒருத்தன் தூங்கிட்டான். டேய் சுரேஷ் அவனை எழுப்பி விட்றா. ஆமாம், இதே வேலையாக போச்சு உங்களுக்கு, நீங்கள் தூங்க வைக்கிறது நான் எழுப்பி விடுறது, வேறு வேலை இல்லை எங்களுக்கு. உலகத்தில் ஒரு பெண் ஏதோ ஒரு மூலையில் நொடிக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொண்டிருக்கிறாள். பட்டக்குன்னு எந்திரிச்சான். அவளை கண்டுபிடிச்சி முதல்ல கொல்லணும் சார், மக்கள் தொல்லை காரணமே அவதான் அப்படின்னு. ஒரு ஏடா மாதவியை விழுந்து விழுந்து காதலிச்ச, அவ மேலே உயிரே வச்சிருந்த, ஏன் இப்போ அவளை ஒதுக்குன? போடா, என் கல்யாணத்துக்கு வராமல் போயிட்டா, அப்புறம் அவளுக்கு நம்மளுக்கு அப்படின்னு. அப்புறம் எதுக்கு காதலிச்சாண்டே தெரில. இங்கே மாப்பிள்ளை விடா இல்லை பொண்ணு விடா? நான் மாப்பிள்ளைக்கு சின்ன வீடு. அந்த கோஷ்டி ஒரு சில வருங்க. ஏன்டா முருகன் தலையில இருந்த கிரீடத்தை திருடுனேன், நான் பெரியவனா வந்ததும் முருகனுக்கு மொட்டை ஒரு வேண்டியிருந்தேன், அது இவ்வளோ வேகமாக செய்கிற.
ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to அசத்தப்பாவது. கடல்ல முழுகி இறந்து போனவங்களை விட கவலையில முழுகி இறந்து போனவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம்ட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த கவலையை உங்களுக்கு போக்கி வாரம் வாரம் சிரிப்பை மட்டுமே அள்ளி தந்து உங்களுடைய ஆயுள அதிகப்படுத்துற ஒரே நிகழ்ச்சி நம்ம அசத்தல் மன்னர்கள் அசத்தும் அசத்த போவது யார் நிகழ்ச்சி தாங்க. அதனால் தவறாம நம்ம நிகழ்ச்சியை பாருங்க, சிரிச்சு சந்தோஷமா இருங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போலாமா? For that, can we have our two judges on stage, please? வாங்க மதன் சார், வாங்க சினி சார். என்ன சினி சார், புலி தோலை உரிச்சு சட்டையா போட்டு வந்துட்டீங்களா?
నేను ఆంధ్రాకు పోయి వచ్చాను, అదే సెటప్ ఈ గెటప్పులు.
చాలా బాగుంది சார்.
Thank you.
Okay Madan sir, as usual ஒரு சூப்பர் ஜோக் சொல்லி நம்மளோட நிகழ்ச்சி இன்னைக்கு ஆரம்பிச்சு வைங்க.
ஒரு அப்பா சர்தார்ஜி பையன் சர்தார்ஜி கிட்ட ஃபர்ஸ்ட் நைட் உள்ளே போகும்போது ஒரு துப்பாக்கி கொடுத்துட்டார் கையில். பொண்ணு கன்னி பொண்ணாக இருந்தால் மேலே வானத்தை பார்த்து சுடு, அவள் அப்படி இல்லாமல் இருந்தால் அவளை சுட்டுடு. பையன் என்ன தெரியுமா பண்ணா, முதல் நாள் மேலே பார்த்து சுட்டான், மறுநாள் அவளை சுட்டான். ஏன்னா மறுநாள் அவள் கன்னி பொண்ணு இல்லையே.
சூப்பர் சூப்பர் மதன்ஜி. இந்த ஜொக்காங்கிலாம் நீங்க எப்படி கலெக்ட் பண்றீங்க?
Thank you. ரொம்ப சிம்பிள், எல்லாம் ஒன்று புக்கான்சி இல்லாட்டி வெப்சைட் ஆன்சி.
All things.
எங்க சின்னி சார், உங்க பிரேயர் சாங் ஒன்னு எடுத்து விடுங்க.
Today prayer song is a melody. Okay? Sun டிவியில் பாரு பாரு அசத்த போவது யாரு யாரு. சன் டிவியில் பாரு பாரு அசத்த போவது யாரு யாரு. மொக்கை என்பதும் இங்கும் இல்லை, சப்பை என்பது இங்கு இல்லை, சூப்பர் காமெடி இங்கு உண்டு தோழா. லட்ச புரோகிராம் இருந்தாலும் கோடி புரோகிராம் இருந்தாலும் சூப்பர் ஹிட் புரோகிராம் இதுதான். சன் டிவியில் பாரு பாரு அசத்த போவது யாரு யாரு. சன் டிவியில் பாரு பாரு அசத்த போவது யாரு யாரு. காமெடி என்றால் மதன் பாபு, மிமிக்ரி என்றால் சென்னை ஜெயந்த், அசத்தல் என்றால் மன்னர்கள். ஏ காமெடிக்கு பஞ்சம் இல்லை, எங்குமே தஞ்சம் இல்லை, சூப்பர் ஹிட் ஷோ இதுதான். அல்போன்சா பல்பா பல்பா அல்போன்சா கில்பா கில்பா ஓஹோ ஒர்ராயமா அல்போன்சா பெங்களூரா பங்கனப்பள்ளி ஆந்திரா ஆந்திரா ருமாலி ரொட்டி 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 பாயா பாயா.
அடா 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 சின்னி, நிஜமாவே இந்த கடைசியில் ஒரு நாலு வரி நம்ம படி இறங்கும் போது பாடுறீங்க பாருங்க, அந்த அர்த்தம் இருக்க உண்மையாகவே பட்டுக்கோட்டை கண்ணதாசன் வைரமுத்தெல்லாம் உங்ககிட்ட கற்றுக்கணும்.
ஆ ஆமா,
இவ்வளோ மீனிங்ஃபுல்லாக எழுத.
கரெக்டா சொன்னீங்க மதன் சார். வாரம் வாரம் இவரோட லொல்லு தாங்க முடியாம போயிடுச்சு போங்க.
நீங்க வேற. இங்க வந்தாவே நம்ம அசத்தல் மன்னர்களை பார்த்தா எனக்கு உடம்புல ஒரு ஜிலுப்பு தட்டுது. அதனால தான் அப்படி பேசுறேன்.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சீஃப் கெஸ்ட் யார்?
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சீஃப் கெஸ்ட்டு இன்னைக்கு இண்டஸ்ட்ரியிலேயே அது சோகமானதோ சந்தோஷமானதோ, காமெடி ஃபிலிமோ சீரியஸ் ஃபிலிமோ, ராஜா மாதிரியோ பிச்சைக்காரன் மாதிரியோ போலீஸ் மாதிரியோ திருடன் மாதிரியோ எந்த ரோலுக்கும் கரெக்டாக செட் ஆகக்கூடிய ஒரு பார்ட்டி. நடிப்பில் மன்னன், ஆனால் பேரில் இளவரசு.
அதாவது அவரை வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், பழைய நண்பர் எனக்கு. அதாவது சில பேர் பார்த்தா டைரக்டர் வந்து ஆக்ட் பண்ண வருவாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கதாசிரியர்களாக ஆக்ட் பண்ண வருவாங்க. இவர் ஒரு வித்தியாசமானவர். இவர் வந்து கேமராமேன். இப்போ பார்த்தா நடிக்க வந்திருக்காரு. கேமராமேன் வந்து காமெடியன் ஆனது இந்தியாவில் முதல் காமெடி நடிகர் கேமராமேன் இவர் தான் இருப்பார்.
ஓகே சார், நம்ம கெஸ்ட் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால நம்ம கெஸ்ட்டை நானே welcome பண்றேன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம மனசுல எல்லாம் இடம் பிடிச்ச இளவரசு சார் அவர்கள் தான் சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. Please put your hands together to welcome him.
வணக்கம்மா.
வணக்கம் sir, welcome to our show.
Thank you, thank you very much.
நம்ம நிகழ்ச்சியை இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்கீங்களா? நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த நிகழ்ச்சியை பார்க்கலன்னா எப்படி? இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுன்றது வந்து ஒரு வார வாரம் வந்தால் கூட ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நடிகர்களுக்காக இருக்கிற எங்களுக்கு சில பேர்கிட்ட நாங்கள் வந்து இவங்கள்ட்ட இருந்து கற்றுக்குறோம். பர்டிகுலராக அவர் நம்ம கோவை குணா, அவரோட ஃபேவரேட் நீங்கள் எல்லாம் எல்லாருமே எனக்கு சில பாடி லாங்குவேஜஸ், டயலாக் டெலிவரி எல்லாம் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிற முடியுது. அந்தளவுக்கு ஒரு நல்ல சிறப்பான ப்ரோக்ராம். இந்த நிகழ்ச்சியில் என்னை விருந்தினராக கூட்டத்துக்கு ரொம்ப நன்றி. அசத்த போவது யார் ப்ரோக்ராம் மதிக்கத்தக்கது, ரசிக்கத்தக்கது, எந்த விரசம் இல்லாத ஒரு ப்ரோக்ராம். நான் அதிகமாக விரும்பி பார்க்குற ப்ரோக்ராமில் அசத்த போவது யாரும் ஒன்று.
Thank you sir, thank you very much. At present நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அத்தனை படங்களும் வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, நன்றி, நன்றிம்மா.
இன்னைக்கும் நம்ம எல்லாரையும் அசத்துறதுக்காக நிறைய அசத்தல் மன்னர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. So that's your special seat. இன்னைக்கு நம்மளுடைய ஷோ பாருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில முதலாவதா வந்து அஸ்த போகும் அசத்தல் மன்னன் Madurai Muthu. Let's welcome him on stage please.
சந்தோஷத்தை சரளமாக தருகிற சன் தொலைக்காட்சிக்கும் அதனுடைய அன்பான நேயர் பெருமக்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் நன்றி வணக்கத்தையும் சொல்லிவிட்டு, எங்களுடைய நிகழ்ச்சியை மெருகூட்டுவதற்காக வந்துள்ள நடுவர் பெருந்தகைகள் மதுரையாருக்குரிய மதன் பாப்ஸ் அவர்களுக்கும் சின்னி சென்ஸ் அவர்களுக்கும் நன்றியை சொல்லி, தொகுப்பாளி உஷா அவர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றியை சொல்லிவிட்டு, எல்லாத்திற்கும் மேலாக அழகான தமிழில் நகைச்சுவை தமிழில் குறுகிய காலத்தில் மக்கள் மனத்தில் பெரும் இடத்தை பிடித்த தமிழக அரசு கிடைச்ச ஒரு இளவரசு மரியாதைக்குரிய சிறப்பு விருந்தினரை வருக வருக நிகழ்ச்சி வரவேற்று விட்டு அழகாக சொல்லுவாங்க, வாசல் தோறும் எல்லா வாசல் தோறும் வேதனை இருக்கும்னு சொல்லி. அது உண்மைதான். உலகத்திலேயே பிரச்சனை இல்லாத ஒரு இடம் இருக்குன்னா அது சுடுகாடு மட்டும்தான். அதாவது இந்த தேசத்தில் அளவு குறிப்பு கொடுப்பதை விட அன்பு குறிப்பு கொடுங்கள், அப்பொழுதாவது தேசம் தலைக்கட்டு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நேரத்தில் எல்லாராலும் விரும்பப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, அதை கொடுக்கறதுல நம்மளுக்கு பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க தாத்தா சொல்லியிருக்கார், ஸ்கூல் கூட்டு போகிறக்கா எல்கேஜி பிள்ளை, டேய் பையா உன் லஞ்ச் பேக்கை நான் எடுத்துக்கிறவா அப்படின்னு. வேணாம் தாத்தா அப்படின்னு. சரி உன் ஸ்கூல் பேக்கை நான் எடுத்துக்கிறவா அப்படின்னு. வேணாம் தாத்தா அப்படின்னு. அப்புறம் என்னத்தை எடுத்து எடுத்துக்கிறார், ரெண்டையும் நான் எடுத்துக்கிறேன், நீ என்னைய மட்டும் தூக்கி அப்படின்ட்டான். அதை முதல்ல அவங்க செஞ்சிருக்கலாம். அதுக்கடுத்து அவர் திகச்சுட்டார். இன்னொருத்தன் பெருமையா, எங்கள் தாத்தா தலையில் ரோசாப்பூ விழுந்து அதே இடத்துல செத்து போனாரா அப்படின்னு. என்னடா அநியாயமாக இருக்குது, ரோசாப்பூ விழுந்து எப்படி அதே இடத்துல சாவாரு, தொட்டியோடு விழுந்துருச்சு. அதுக்கு அடுத்து அடுத்த வரியை கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு பஞ்சிங் விட்டுட்டு நம்மளை திகைக்க விட்டுட்டு அடுத்த காரியம் செய்கிறது. இல்லை உனக்கு சின்ன பையன், உங்கள் அப்பா உன்னை அந்த அடி அடிக்கிறாரு, அடி அடின்னு அடிக்கிறாரு, மிதி மிதி மிதிக்கிறாரு, ஒரு அழுதுண்ணா அவர் காது கேட்காதுல்ல, எதுக்கு வீணா அழுது? அப்போ காது கேட்கான்றக்காக எல்லா கொடுமையும் தாங்கிக்கிட்டா இருக்க முடியும். ஒரு ஒரு வரியிலும் கேட்பாங்க. கடைக்கு போயிட்டு ஏதோ ரூபா தலை கொடுத்துருக்கேன், கடைக்காரர் வாங்கி பாட்டு, ஏழை தம்பி ஒரு ரூபா நோட்டில் உலகமே தெரியுதாடா அப்படின்னு இருக்காரு. அப்படியா, என் சிவப்பு சைக்கிள் ஒன்று காணாமல் போச்சு தெரியுதான்னு பாருங்க அப்படின்னு இருக்கான். அவர் ரூபாய் நோட்டை சுட்டி கீழே போட்டார். ஏன்னா அதுக்கடுத்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஸ்கூலில் பழகிறாங்க. வாத்தியார் சொல்லியிருக்கு, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க, உங்கள் வயசுலலாம் நான்லாம் பொறுமையாக ஒரு ஹோட்டலில் ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்தேன்டா. வேலை பார்த்து மூணே வருஷத்தில் அந்த ஹோட்டலுக்கு நான் முதலாளி ஆகினேன் தெரியுமா? நீங்கள் ஆகுறீங்களா? இப்போ எல்லாம் அப்படி ஆக முடியாது. ஏன் கல்லாப்பெட்டி பூட்டிட்டுல போயிடுறாங்க அப்படின்னா அந்த ஆள் என்ன தூக்கிட்டு திருடிட்டா போனியா? அவர் தேவையில்லாமல் அவர் பேசக்கூடாது. பாடம் நடத்திக்கிட்டே இருக்காரு. கடைசி பெஞ்சில் ஒருத்தன் தூங்கிட்டான். டேய் சுரேஷ் அவனை எழுப்பி விட்றா. ஆமாம் இதே வேலையாக போச்சு உங்களுக்கு, நீங்கள் தூங்க வைக்கிறது நான் எழுப்பி விடுறது, வேறு வேலை இல்லை எங்களுக்கு, உங்கள் வேலையை பாருங்க. அப்புறம் குட்டி குட்டியாக அறிவியல் வாத்தியார் வந்துட்டு அவர் தேவையில்லாமல் ஆடத்த ஆரம்பிச்சார். உலகத்தில் ஒரு பெண் ஏதோ ஒரு மூலையில் நொடிக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொண்டிருக்கிறாள். பட்டக்குன்னு எந்திரிச்சான். அவளை கண்டுபிடிச்சி முதல்ல கொல்லணும் சார், மக்கள் தொகை காரணமே அவதான் அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்குன்னா உலகத்தில் ஏதோ ஒரு மூலைண்டா தினந்தோறும் ஒரு ஒரு பெண்ணுன்ற அர்த்தம். ஒரே பொண்ணு எத்தனை குழந்தையும் பெற்றிருக்கான்னு சொல்லி கொந்தளிச்சிட்டான் மனுஷன். கோழி கோழி முட்டையிலேருந்து குஞ்சு எப்படி வெளிவந்தது, முதல்ல எப்படி உள்ளே போச்சுன்னு சொல்லுங்க, அதுக்கடுத்து எப்படி வெளியே வந்துச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு. ஒன்றும் முடியாது. அப்புறம் வீட்டில் வந்து அப்பாட்ட சொல்லி, அப்பா உங்கள் மானத்தை காப்பாற்றிட்டேன், உங்கள் மானத்தை காப்பாற்றிட்டேன். என்னடா அப்படின்னு. வாத்தியார் அடி அடின்னு அடித்து மிதி மிதின்னு மிதிச்சும் கணக்கை தப்பாக போட்டு நீங்கள் தான் சொல்லலை இல்லை நானே அப்படின்ட்டு இருக்கான். இந்த என்ன பண்ணி செஞ்சிருக்காரு பாருங்க. இப்போ இது ஒரு தலைமுறை குழந்தை முடிஞ்சிடும். அதுக்கடுத்து ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது அந்த காமெடி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். லவ் பண்ண ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் இல்லையா அது. ஏடா மாதவியை விழுந்து விழுந்து காதலிச்ச, அவன் மேலே உயிரே வச்சிருந்த, ஏன் இப்போ அவளை ஒதுக்குன, போடா என் கல்யாணத்துக்கு வராமல் போயிட்டா, அப்புறம் அவளுக்கு நம்மளுக்கு அப்படின்னு, அப்புறம் எதுக்கு காதலிச்சாண்டே தெரில. ஏன்னா கவிதை எழுதும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வைராக்கியத்தை எழுதுவாங்க, அதான் பெரும்பாடாக இருக்கும். எழுதியிருக்கார், நீ என்னை முதல் முதலில் பார்த்து சிரித்த போது என் நெஞ்சில் முள் குத்தியது, மறுபடியும் ஒரு ஒரு முறை சிரி, ஏன்டா முல்லை முள்ளால் தானே எடுக்க முடியும் அப்படின்னு இருக்கான். அப்புறம் லவ் பண்ணி சங்கட்டப்படுற விட சைட் அடித்து சந்தோஷமா இருந்துன்னு சொல்லி புது தத்துவத்தை வர அப்படி சொல்லி விடுறாங்க இடையில. இது ஒரு ஸ்டேஜ் முடிஞ்சிடும். கல்யாணம் வீட்டில் அடே அப்பா ரொம்ப கூட்டம் வந்துருச்சு மகாலில், சமாளிக்க முடியல. பாம்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பொருளை கிளப்பிட்டு ஓடி இருக்காங்க. எங்க அசால்ட்டாக இருக்கீங்கன்னு மாப்பிள்ளைகிட்ட கேட்டிருக்காங்க. சாப்பாடு வர்றவனுக்கெல்லாம் போட்டு சமாளிக்க முடியாது, நான் தான் ஒரு பொருளை கிளப்பிட்டேன், குண்டு வெடி இருக்கு ஓடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவன் ஓடிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம், அந்த பரிமாறுவாங்க கல்யாண வீட்டில், அது மாதிரி கொடுமை. போய் ஒரு அம்மா பார்த்து பரிமாற கேட்டுக்காரு, நீங்கள் மாப்பிள்ளை விடா இல்லை பொண்ணு விடா? நான் மாப்பிள்ளைக்கு சின்ன வீடு, அந்த கோஷ்டி ஒரு சில வருங்க, அதையும் சமாளிச்சு போகணும். அப்புறம் இங்கிட்டு இருந்து உங்களையும் அடிக்கடி பார்க்குறேனே, நீங்கள் மாப்பிள்ளை விடா இல்லை பொண்ணு விடா? நான் மண்டபத்துக்கு பக்கத்து வீடு அப்படின்னு. எங்கேயாச்சும் குளாரடியை பிடிச்சி ஒரு வாழை மரம் கட்டியிருந்தா போய் சாப்பிட்டு வந்துடுது, முடிஞ்சிடும். இன்னொரு இது ஃபஸ்ட் நைட்டுன்னு ஒன்று வரும். அப்புறம் அங்கே உட்காந்து எல்லா கதையும் முத முத பேசுகிறது, சுவாரஸ்யமாக பேசுறது. இந்த அம்மா சொல்லியிருக்கு, எங்க நான் கட்டியிருக்க சேலை எப்படி இருக்குது, எனக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, அதை அப்படி போய் உட்காரு, ஏம்மா போட்டிருக்கீங்க அநியாயமாக இருக்கு. அப்புறம் நீங்கள் என்னதான் கண கொடூரமாக கருப்பாக இருந்தால் கூட என்னன்னு தெரியலங்க, உங்களை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது தோணுங்க. சோசியல் போய் சொன்னேன், சனி பார்வை தொடருதுண்டு, அது இந்த அளவுக்கு வேகமாக தொடர்ந்து எனக்கு என்ன தெரியும். இப்போ கல்யாணம் பண்ணோடனே முத முத கோயிலுக்கு கூப்பிட்டு போனார் அந்த பிள்ளைய. போகும்போது கோயில் பக்கத்தில் ஒன்று ஒரு முள் தச்சிருச்சு அந்த பிள்ளை காலில். உடனே சனியை முடிச்ச முள் எவன் இங்கே போட்டவன் அப்படின்னு சொல்லி அந்த முள்ளை பிடிக்கி விட்டு ஆமான்னு சொல்லி அப்படியே தொட்டு தொடி அப்படி அழகாக கூப்பிட்டு போனான். மூணு வருஷம் கழிச்சு அதே கோயிலுக்கு வரேன். வர்ற இடத்துல அவன் நிலைமைக்கு அதே இடத்துல முள் அந்த பிள்ளைக்கு தச்சிருச்சு. அப்போ சொல்கிறேன், சனியை முடிச்ச வேலையை ஒழுங்காக பார்த்து வர வேண்டாண்டி, முள் கிடக்க தெரியலையா? அதான் சனி பயிற்சின்றது. முதல்ல முள், அப்புறம் அதுக்கடுத்து மனைவி, சரளமாக நடக்கும். அப்புறம் அந்த அம்மா கொந்தளிச்சிச்சு, இங்கே பாருங்க நீங்கள்லாம் என்ன மனுஷன், சூடு சொரணை எதுவுமே இல்லையா, கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆச்சு, எத்து வீட்டுக்காரனை பாருங்க, கார் வச்சிருக்கேன், பங்களா வச்சிருக்கேன், நிறுத்திரி, நான் சின்ன வீடு வச்சிருக்கேன், வச்சிருக்கானா, ஏதாச்சும் ஒன்றில் நாங்கள் ஃபீக்கில் இருப்போம்டி, அதை போல் ஃபாலோ பண்ணு அப்படின்னு. அப்புறம் ஏதோ ஒரு தப்பு செஞ்சு ஒருத்தனை அரசர் முன்னுக்கு வந்து நிறுத்திட்டாங்க. அவர் சொன்னார், இவ்வளோ பெரிய கொடுமையான தண்டனை எனக்கு கொடுத்து ஆகணும், இவ்வளோ பெரிய தப்பு பண்ணதுக்கு, அதனால் இவன் தலையை துண்டாக்குங்க அப்படின்னா, ஐயா எனக்கு நாலு பொண்டாட்டியா, நிறுத்துங்க நிறுத்துங்க, அவன் விடுதலை செய்யுங்க அப்படின்ட்டார். என்னங்க நாலு பொண்டாட்டின்னு, அவன் தான் தண்டனை ஏற்கனவே கடவுள் கொடுத்துட்டார்ல, நாலு ஒரு பொண்டாட்டிக்கே திண்டாட வேண்டியிருக்கான், அவன் நாலு பொண்டாட்டி வச்சு சனியை முடிச்சேன் எப்படியாச்சும் அனுபவிச்சு கிடக்கட்டும் அப்படின்னு. சா பொழைக்கிற நிலைமையில புருஷன் கூப்பிட்டுருக்கார் ஒய்ஃபை, வாங்க, என்னங்க நான் பொழைப்பேன்றது அவ்வளோ உறுதியாக சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு ஒரு உதவி செய்யணும், சொல்லுங்கள், இந்த நேரத்தில் என்னங்க உதவின்றீங்க? நீ கண்டிப்பாக எதிர்த்து விட்டு ஏகாம்பரத்தை தான் நீ கல்யாணம் பண்ணணும். ஏங்க அவன் உங்கள் பரம்பரை எதிரில்லை, அவனை பழி வாங்குறதுக்கு எனக்கு இதை தவிர வேறு வழி இல்லை. அப்போ எங்கிட்டு போய் எதை சொல்லி விடாம நாக்கு வந்து முப்பத்தி ரெண்டு பற்களையும் கூப்பிட்டுருக்கு, வாங்க உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, எவ்வளோ வரை கடுமையான உணவையும் அரைச்சி சுவையை எனக்கு தரீங்க நான் சாப்பிட்றதுக்கு, ஆனால் உங்களுக்கு நான் ஒரு உதவியும் செஞ்சதில்லை, அதனால் ஏதாவது உதவி வேண்டாம் கேளுங்க அப்படின்னு நாக்கு முப்பத்தி ரெண்டு பற்கள்ட்டையும் சொல்லியிருக்கு. அதுக்கு பற்கெல்லாம் சேர்ந்து நீ ஒன்றும் எங்களுக்கு உதவி செய்யணும்யா, உதத்திரம் செய்யாமல் இருந்தால் போதும், எவனி ரோட்டில் வரணும் அவன் போகிறவன் போகிறேன்னு வையாத, அவன் ஒன்னி விட்டுவிட்டு அடித்து பல்ல பூரா கழட்டி போயின்னு என்னையத்தை வாங்கிட்டு போறியா, தயவுசெய்து அந்த ஒன்றை மட்டும் செய்யாமல் இருந்தாலே போதும்டா, அது எங்களுக்கு பெரிய இது மாதிரி அப்படின்னு. ஆக ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் நம்ம சில நேரங்களை தப்பாக பண்ணுறதான் சில நேரம் நகைச்சுவையாக முடியும்.
நீதிபதி கேட்டிருக்காரு, ஏன்டா முருகன் தலையில இருந்த கிரீடத்தை திருடின? நான் பெரியவனா வந்ததும் முருகனுக்கு மொட்டை ஒரு ரூபா வேண்டியிருந்தேன், அது இவ்வளோ வேகமாக செய்கிற அப்படித்தான் என்னுடைய ஆசைப்பட்டிருந்தேன் அப்படின்னு. அப்போ ஒரு பக்கம் அப்படி அப்படி புது புது விஷயங்களை புதுசான செய்திகளை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு யார்கிட்ட இருந்து கற்றுக்கிறோம்னு முக்கியம் இல்லை. கழுதையை விட்டு உதவி தான் கொடுக்கும், அது ஒரு நல்ல கதையும் கொடுக்குது. எப்படின்னு பாருங்களேன், கழுதை வந்து காலையில் போகும்போது அழுக்கு துணியோடு போகும். போகும்போதும் பெருமை அடைகிறது இல்லை, சிறுமை அடை, ஐயோ அழுக்கு துணியை கட்டி விட்டாங்களேன்னு சொல்லி சங்கடப்படுறதில்ல. அதே போல் சாயந்தரம் ஆற்றுலேருந்து வரும்போது வெண்மையான துணிகளை சுமந்து வரும், அப்போ சந்தோஷப்படுறதும் கிடையாது. அப்போ இதில் என்ன கேட்டோம்னா, துன்பத்தையும் இன்பத்தையும் சமமாக கழுதை மாதிரி நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் ஒரு தாய் வைத்து குழந்தைகள் சொல்லுவாங்க. அது ரெண்டும் தொடர்ச்சியாக தவிர பிரிக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை எவ்வளவு சூழ்நிலை ஏற்படும் போது அதை சமமாக எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை சொர்க்கமாகும், வாழ்க்கை போராட்டம் இல்லாமல் வசந்தமாவதற்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு கொஞ்சமாவது உறுதுணையாக இருக்கும் என்பதை நாங்கள் நம் முழு நம்பிக்கையோடு. ஏன்னா ரியாலிட்டி ஷோ எத்தனையோ சேனலில் வருது, அது நூறு வாரத்தை தொட்டது நம்ம ஷோ மட்டும்தான்றதை நான் சொல்ல முடியும் இந்த இடத்துல. அது காமெடி ஷோ அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக போனதுக்கு அதுக்கு முழு காரணமாக ஒவ்வொரு வாரத்துக்கு இந்த வாரம் சனிக்கிழமை வரப்போகுதுன்னா போன சனிக்கிழமைலேருந்து எடிட்டிங் ஒர்க் பண்ணக்கூடிய பண்ணி அதை செதுக்கி சிற்பின்றே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு மரியாதைக்குரிய இயக்குனர் சார் அவர்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லி ஆகணும். ஒரு நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி இந்த மேடமிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ரொம்ப பிரமாதம் முத்து. ஆக்சுவலாக நீங்கள் சொன்னீங்க, இந்த கழுதை வந்து போகும்போது அழுகு துணியை எடுத்துகிட்டு போகும், அப்புறம் வரும்போது தலவை துணி எடுத்துகிட்டு வரும் ஒரே மாதிரின்னு. ஆனால் நீங்கள் எங்களுக்கு எப்படிப்பட்ட கழுதைன்னா எப்போவுமே தலவை துணி வெள்ளை துணி மட்டும்தான் கொடுப்பீங்க. அது மாதிரி புது புது ஜோக் அழுக்காமல் ஏன் அவரை கழுதைன்னா அவ்வளோ பொதி சுமந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் ஜோக்கு படித்தா தான் நமக்கு தலவை துணி மாதிரி அதில் ஒரு ஆயிரம் ஜோக்கோ ஐநூறு ஜோக்கோ கொடுக்க முடியும். அதை விடாமல் பண்ணிட்டு இருந்து இது வந்து ஆடியன்ஸ் மட்டுமே இல்லை, நாங்களே இங்கே உட்காந்துருக்கும்போது நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு ஜோக்ஸையும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த ப்ரோக்ராம் வர ஆரம்பிச்சதுலேயே எங்களுக்கு யூத் கூட்டிடுச்சு.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றிங்க சார்.
சார், எங்கள் மதுரை முத்துவை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
மதுரை முத்து சார், மதுரை முத்து பேரை நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்வி.
ஆமாம், மேயர் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
ஆனால் உங்களுக்கு தெரியுமாண்ணே அவரை?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. எந்த மதுரையில் எந்த இடம்?
திருமங்கலம் பக்கத்தில் அரசப்பட்டி கிராமம்.
ஓகே ஓகே ஓகே. உங்கள் இந்த மண் வாசனை எனக்கு ரொம்ப பழகுன விஷயம்.
ஆமாம் ஆமாம் தெரியும்.
அப்புறம் நான் இந்த நிகழ்ச்சியில் மட்டும் இல்லை, பல நிகழ்ச்சியில் பார்க்குறேன், ஒரு சீரியஸான செய்தி சொல்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கு அவர்கிட்ட.
ஆமாம், இவரால் இப்போ ஸ்டாண்டப் காமெடி சொல்கிறவங்க எல்லாருமே முத்தாய்ப்பா இந்த புடவைக்கு பார்டர் மாதிரி அதில் ஒரு தத்துவம் சொல்லணுங்கிறத இவர் தான் உருவாக்கியே விட்டார்.
ஏதோ ஆ இல்லை, அந்த ஒரு சிந்தனை வரவேற்க வேண்டிய விஷயம் அது. நகைச்சுவைனா எல்லோரும் ரசித்து கேட்பாங்க, அதில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறதுன்றது நல்ல ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா கலைவாணருக்கு அந்த ஒரு அடையாளம் உண்டு. நம்ம நகைச்சுவை வளர வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறுல சிந்தனை, சிரிப்போடு சிந்தனையும் சொன்னவர்னு அது உங்களுக்கு அந்த இது இயல்பாகவே இருக்குது.
சரி
நன்றி நன்றி முத்து. நல்ல அந்த மண் வாசனையோட வாசனை மாறாமல் எங்கே போனாலும் நமக்கு அந்த தாய்ப்பால் குடிச்ச மாதிரி அந்த வாசனை, எழுத்துக்கள், உச்சரிப்பு, அந்த இழுவை அதெல்லாம் அப்படியே அப்படியே ஒரிஜினலாக இருக்குது. இது நமக்கு எனக்கு இப்போ என்னை நடிகனா நான் அப்ரூவ் ஆனது காரணம் அந்த மொழி தான், அந்த வட்டார வழக்கு தான் என்னை நடிகன் அப்ரூவ் ஆச்சு. நம்ம பெரிய பெரிய ஜூலியஸ் சீசர் நாடகத்தை நடிச்ச நடிகனாங்களே. ஸோ அது உங்களுக்கு நிறையா இருக்குது. அந்த சிந்தனை இன்னும் கொஞ்சம் அது நல்லா வளரணும், நல்லா நல்லா வளரணும். வாழ்த்துக்கள். நல்லா நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார், நன்றி நன்றி.
தவறாம நம்ம Asathal TV யை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மனச திறந்து சிரிச்சிடுங்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்திடுங்க.